السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு ஐந்தாவது தராவீகை அல்லாஹுவினுடைய ஆற்றலை கொண்டு நிறைவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து இபாதத்துக்களையும் கபூல் செய்வானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் மாயிதா நிறைவுபடுத்தப்பட்டு சூரத்துல் அன்ஆம் ஓதப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், குர்ஆனிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாருக்கு ஒரு சின்ன ஆயத்தை வகையாக கொண்டு வந்திருக்கிறார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்கிற இது போன்ற சின்ன சின்ன சூறாக்களையும் கூட வகையாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு 5, 6, 7 ஆயத்துக்கள் என்றும் கூட கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் சூரத்துல் அன்ஆம் கிட்டத்தட்ட 1.25 ஜுசு உள்ளடக்கிய சூரா, கால்நடைகள் என்று அதற்கு பெயர். இந்த ஒரு சூரா முழுக்க முழுக்க ஒரே தடவை பெருமானாருக்கு இறக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1.25 ஜுசு. இது அனைத்தும் நபிசல்லா அலைஹிஸ்ஸலத்திற்கு மொத்தமாக இறக்கப்பட்டது. நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் இதை வாங்கியதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு முன்னால் இந்த சூரத்துல் அன்ஆமை முழுமையாக ஓதி காட்டினார்கள். அப்படி ஓதி காட்டியதற்கு பிறகு சஹாபாக்களிலே முன்னால் உட்கார்ந்திருந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அனுமதி கொடுத்தால் இப்போது ஓதிய இதே இத்தனை வசனங்களை நான் உங்களுக்கு முன்னால் ஓதி காட்டட்டுமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்த போது முழுமையாக முதல் முதலில் வஹியை பெருமானாருக்கு பிறகு இந்த உம்மத்தில் ஓதிய முதல் நபராக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படி ஒரு மனன சக்தியை கொடுத்திருந்தான். குர்ஆனை அப்படி கேட்டவுடன் அவர்களுக்கு அது மனப்பாடமானது. 1.25 ஜுசு 20 ரக்காயத்துக்களுக்கு ஓத வேண்டிய அனைத்து இந்த விஷயங்களையும் அந்த சகாபி அப்படியே ஓதி காட்டினார். பொதுவாக குர்ஆன் என்பது அல்லாஹ் நாடியவர்களுடைய கல்புகளில் அது மனப்பாடமாக பதிந்துவிடும். அது நம்முடைய திறமைகளை தாண்டி அல்லாஹுடைய அந்த ஆற்றல் வெளிப்படுத்தப்படும். அப்படி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதி காட்டினார்கள். அதில் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலே சூரத்துல் மாயிதா நிறைவுபடுத்தப்பட்டது. மாயிதா என்றால் உணவு தட்டு என்று பெயர். நமக்கு தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் ஹவாரியூன்கள், சீடர்கள் என்று பெயர். அந்த ஹவாரியூன்களுக்காக வேண்டி அற்புதத்தை காட்டுவதற்காக வேண்டி அந்த உணவு தட்டு வானத்திலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். அது இறக்கப்பட்டது. இந்த வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் அந்த சூறாவினுடைய இறுதி பகுதியிலே சொல்வதால் இந்த அத்தியாயத்திற்கு மாயிதா உணவு தட்டு என்று பெயர் வைக்கப்பட்டது. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு, யூதர்களுக்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்ட கடைசி நபி ஈசா. கிட்டத்தட்ட 1,24,000 நபிமார்களில் சுமார் 70,000 நபிமார்கள் இந்த பனு இஸ்ரவேலர்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த வரிசையிலே வந்த கடைசி நபி என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஈசாவுக்கும் மத்தியில் 500 சில்லறை வருஷங்கள் எந்த நபியும் வரவில்லை. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பனு இஸ்ரவேலர்களுக்கு உண்டான நபி என்பது நிறைவுபடுத்தப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்வார்கள், லைஸ பைனி வ பைன ஈசா நபியுன், எனக்கும் ஈசாவுக்கும் மத்தியில் வேறு எந்த நபியும் வரவில்லை, இடைப்பட்ட ஆண்டுகள் 500 வருஷம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈசாவுடைய தோழர்கள், சீடர்களுக்கு குர்ஆனிலே அல் ஹவாரியூன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. சஹாபாக்கள் என்று நாம் சொல்வதைப் போல அவர்களுக்கு ஹவாரியூன்கள், சீடர்கள். பனு இஸ்ரவேலர்கள் இவர்களுக்கு எப்போதும் சந்தேகம், எப்போதும் ஏதாவது கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது அல்லாஹ்வை பற்றி சந்தேகமாக நம்பாமல் அரைகுறை ஈமானோடு எப்போதும் இருப்பார்கள். அதனால் தான் அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை நன்றி கெட்டவர்கள் என்றே சொல்லுகிறான். அப்படி ஏதாவது ஒன்று கேட்பார்கள், திடீரென்று அற்புதம் கேட்பார்கள், எதையாவது ஒன்று சொல்லி இதை செஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் ஈமான் கொள்ளுவோம்னு சொல்லுவாங்க. அது நடந்ததுக்கு பிறகு அதில் யாரும் ஈமான் கொள்ள மாட்டாங்க, ஒன்று ரெண்டு பேர் ஈமான் கொள்ளுவாங்க. இப்படி இவருடைய வாழ்க்கைகள் போய்கொண்டே இருந்தது. அந்த வரிசையிலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில், நீங்கள் அல்லாஹுவை முழுமையாக எப்போதுதான் நம்ப போகிறீர்களோ, நம்ப மாட்டீங்களா அப்படின்னு ஆதங்கமாக கேட்குறப்ப அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, காலு ஆமன்னா வஷ்ஹிது பின் பி அன்னனா முஸ்லிமூன், நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், நாங்கள் சாட்சியாளர்களாக மாறுறோம், நாங்கள் முஸ்லீமாக ஆயிடுறோம், அதுக்கு என்ன செய்கிறோன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, ஹல் யஸ்ததீஉ ரப்பக ஹல் யஸ்ததீஉ ரப்புக ஐ யுனஸ்ஸில அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தோதுவாக உணவு தட்டு அது இறக்கப்பட வேண்டும், அப்படி இறக்குறதுக்கு உங்கள் இறைவனுக்கு சக்தி இருக்கா, அப்படி இறக்கி தர முடியுமா அப்படி சொன்னப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்துக்கப்பா, இன் குன்தும் முஃமினீன், உண்மையிலே நீங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பயந்துக்குங்க, இப்படிலாம் விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த சமுதாயம் ரொம்ப உறுதியாக இருந்துச்சு. இல்லை, வானத்திலிருந்து உணவு தட்டு ஒரே ஒரு தடவை வந்துருச்சுன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஈமான் ரொம்ப இதாயிரும். அதுக்கு 4 காரணம் அவங்க சொன்னாங்க. அந்த 4 காரணத்தையுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அவங்க வானத்திலேருந்து உணவு தட்டு வரணுங்கிறதுக்கு அவங்க 4 விஷயம் சொன்னாங்க. அல்லாஹ் அந்த 4 விஷயத்தையுமே குர்ஆனில் பதிவு செஞ்சு வச்சுருக்கான். ஒன்று, நுரீது அன் நஅகுல மின்ஹா, ஒன்று, நாங்கள் வந்து வானத்திலிருந்து வரக்கூடிய உணவை சாப்பிட்றது எங்களுக்கு ஆசையாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அதனால் எங்களுக்கு அப்படி ஒரு சாப்பாடு கிடச்சிச்சின்னா நாங்கள் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, தத்தும இன்ன குலூபுனா, இது இந்த மாதிரி வானத்திலிருந்து ஒரு தட்டு எங்கள் முன்னாடி இறங்குது, அது சாப்பிட்றதுக்கு தோதுவாக வருதுன்னு சொன்னால் எங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் இருக்கிறது உண்மையான மார்க்கம்தான், நீங்கள் உண்மையான நபி தான் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு கல்பில் கொஞ்சம் இத்துமினான், ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவது காரணம், நஅலம அன் கது சதக்தனா, நீங்கள் இவ்வளவு காலம் பேசினது உண்மைன்னு நாங்கள் இப்போ நம்புவோம். ஏன்னா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நபி தான் அப்படிங்கிறது இதில் கன்ஃபார்ம் ஆயிரும். நாலாவது, ஒனகூன அலைனா மினஷாஹிதீன், இந்த உணவு தட்டு வந்ததுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு சாட்சியாளர்களாக, நாங்கள் இந்த மார்க்கத்திற்கு சாட்சியாளர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம் அப்படின்னு இந்த நாலு காரணத்தையுமே சொன்னபோது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சரி இது வந்து ஒரு இறுதியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கடைசியாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு உணவு தட்டு இறக்கி கொடு, நீ அர்ஹமுர் ராஹிமீன், உன்னால் எங்களுக்கு உதவி செய்ய முடியும். அப்படி உணவு தட்டு வானத்திலிருந்து இறங்கினால் தக்கூன லனா ஈதன், அது எங்களுக்கு ஒரு பெரிய ஈது பெருநாளாக அது ஆகும், அதை நாங்கள் பெருநாட்களாகவே வைத்துக்கொள்வோம் என்றெல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். இந்த துவாவினுடைய ஒழுக்கத்தை பார்த்து அல்லாஹ் சரி இறக்கி தருகிறேன், ஆனால் இந்த உணவு தட்டு இறக்கப்பட்டதற்கு பிறகு இவர்கள் ஏதாவது மாற்றி பேசினா அல்லது ஈமான் கொள்ளாமல் பின்னாடி வாங்கினா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்படி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இந்த உணவு தட்டையும் இறக்குனதுக்கு பிறகு இவங்க கேலி கிண்டலாக பேசிக்கிட்டு திரும்பவும் நையாண்டி அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் நான் கடுமையான வேதனையை கொடுத்தேன். இந்த குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி சொல்கிறான்டா, ஃபமை யக்ஃபுரு பஅத மின்கும் ஃப இன்னி உஅஸிபுஹு அதாபன் லா யுஅஸிபுஹு அஹதம் மினல் ஆலமீன். இந்த இதுக்கு பின்னாடியும் கூட அவங்க ஈமான் கொள்ளாமல் மறுத்துட்டாங்கன்னு சொன்னால் உலகத்தில் அப்படி ஒருத்தனை நான் வேதனை செய்ய மாட்டேன், அந்த அளவுக்கு கடுமையான வேதனையாக அவங்களுக்கு இருக்கும். உலகத்தார்களுக்கு அப்படி ஒரு வேதனை இறங்கியிருக்காது, மிக கடுமையான வேதனை இந்த சமுதாயத்துக்கு இறங்கிரும். ரொம்ப எச்சரிக்கையாக கன்ஃபார்மாக கேட்டுக்கிட்டு சொல்லுங்கள் ஈசான்னு கேட்டு அல்லாஹ் பதில் சொன்னால் அவங்க உறுதியாக இருந்தாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு வந்து மாயிதா உணவு தட்டு வந்துடணும்னு அவங்க உறுதியாக சொன்னதுனால ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா உணவு தட்டு இறக்குறதுக்கு ஒரு நாள் சொன்னால் எல்லோரும் சேர்ந்தார்கள். கண்ணு முன்னாடி ரெண்டு மேகங்களுக்கு மத்தியில், ரெண்டு மேகங்களுக்கு மத்தியில் அந்த உணவு தட்டு மேலிருந்து அப்படியே இறங்கியது. இறங்கி கொண்டு வந்து அப்படியே இருந்தது. அதில் சிவப்பு துணி மூடப்பட்டிருந்தது. வானத்திலிருந்து அந்த தட்டு அப்படியே இறக்கி வைக்கப்பட்டது. எல்லாரும் வந்தோடனே அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அஜஅல்னா மினஷ் ஷாக்கிரீன், அல்லாஹ் யா அல்லாஹ் எங்களை நன்றி செலுத்தக்கூடியவனை ஆக்கு, இந்த நியமத்தை எங்களுக்கு அதிகப்படுத்துன்னு துவா செஞ்சாங்க. துவாவுக்கு பிறகு சிவப்பு கலரு துணியில் அது மூடி இருந்துச்சு. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யாராவது ஒருத்தர் போய் இது வரைக்கும் வாழ்க்கையில் தவறே செய்யாத ஒருத்தர் போய் அந்த துணியை திறந்து என்ன இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. ஒரு பயிரும் போகலை. ஏன்னா சிகப்பு கலர் துணி வேறு போட்டு மூடி இருக்குது. சிகப்புனாவே ஒரு அபாயம் மாதிரி, உள்ளுக்குள்ளே ஏதாவது இருந்து வெடிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பயம், யாரை தான் போய் திறக்கிறது, இது வரைக்கும் தவறே செய்யாதவங்க போய் திறங்கன்னு வேற சொல்கிறாங்க. அதனால் கடைசியாக அதில் ஷமூன்னு ஒருத்தர் சீடர் இருந்தார், அவர் பேர். அவர் சொன்னார், நீங்கள் சொல்கிற நியதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் போய் திறக்கிற மாதிரி இருக்கும், நாங்கள் திறக்க முடியாது, ஆகவே நீங்களே போய் திறந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னார். அப்புறம் கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒது செய்தார்கள். ஒது செய்து விட்டு துவா செய்தார்கள். துவா செய்து விட்டு அவர்கள் போய் திறந்தார்கள். அதிலே பொரித்து சாப்பிடுவதற்கு தோதுவாக ஒரு மீனும் 5 ரொட்டி துண்டுகளும் இருந்தது. அது சொர்க்கத்தின் உணவும் அல்ல, பூமியினுடைய உணவும் அல்ல, அது அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு உணவு. அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்தான். அவங்களே கேட்டாங்க, ஈசா இது வந்து சொர்க்கத்தில் உணவா இல்லை அது துனியாவிலிருந்து வந்திருக்கிற உணவா, இது ரொட்டி எப்படி அப்படிங்கிறப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது வந்து சொர்க்கத்தில் உள்ள உணவும் இல்லை, இது வந்து துனியாவிலிருந்து வந்த உணவு. அல்லாஹ் உங்களுக்கு கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான், அவ்வளோதான் அந்த உணவு, அது நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ அதுலேயும் கூட ஒருத்தன் கேட்டான், இந்த மீனுக்கு உயிர் வர முடியுமா, இந்த மீனுக்கு வந்து உயிர் வர்ற மாதிரி நீங்கள் செய்ய முடியுமா, அப்பையும் நாங்கள் ஏதாவது பார்ப்போம்ல, ஈமான் கொள்வோம்லாண்டு. தப்சீர் உள்ளிட்ட குதூரி உள்ளிட்ட பெரும் பெரும் கிதாபுகளில் இந்த இலக்கங்கள் குறித்து எழுதியிருக்கிறார்கள். கடைசியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி திரும்ப திரும்ப அற்புதத்துக்கு மேலே அற்புதம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் இஹ்யி பி இத்னில்லா அந்த மீனை பார்த்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பெயரால் உயிர் பெற்று காட்டுண்டு. அந்த பொரிச்சிருக்கிற மீன் பொரிக்கப்பட்டு வச்சிருந்த இடத்துலேருந்து அப்படி தவ்வி ஒரு துடிப்பு துடிச்சு அப்படி திரும்பி படுத்துக்குச்சு, அது பொரிக்கப்பட்ட நிலையிலேயே. அதை பார்த்ததுக்கு பிறகு திரும்ப அதை சாப்பிட்டார்கள், ரொட்டியை சாப்பிட்டார்கள். அந்த பெரும் கூட்டத்திற்கு அந்த மீனும் ரொட்டியும் போதுமானதாக இருந்தது. சாப்பிட்டதற்கு பிறகு அவர்கள் வேலையை காட்ட ஆரம்பித்தார்கள். சில பேர் ஈமான் கொண்டார்கள், நிறைய பேர் அந்த அற்புதத்தை மறுதளித்தார்கள். அல்லாஹ் சொன்னது போல அதாபல்லாயோ அத்திபு அஹதம் மினல் ஆலமீன், இனி உலகத்தார்களுக்கு எந்த ஒருவருக்கும் அப்படி ஒரு அதாபு வந்திருக்காது, அப்படி ஒரு கடுமையான வேதனையை நான் கொடுப்பேன்னு சொன்னால் கடைசியாக அல்லாஹ் அந்த வேதனையை கொடுத்தான். அவர்கள் குரங்குகளாக அந்த சமுதாயத்தில் மாற்றப்பட்டு அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற வரலாறு குர்ஆனுடைய மாயிதா சூராவின் இறுதி பகுதியில் நமக்கு சொல்லப்பட்டது. பொதுவாக அல்லாஹுடைய வாக்குறுதி அதை மீறுகிற போது நடக்கக்கூடிய விபரீதங்கள் என்றெல்லாம் நிறைய கூட்டங்கள் அப்படி நன்றி துரோகம் செய்திருக்கிறார்கள். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் நிறைய நன்றி துரோகம் செய்தார்கள். அவர்கள்தான் யூதர்கள், அவர்கள்தான் கிறிஸ்தவர்கள் என்றெல்லாம் நிறைய வருகிறது. அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுப்பப்பட்ட கடைசி நபி ஈசா, அவர்களால் நிறைய அந்த கூட்டங்கள் துன்புறுத்தப்பட்டது. அல்லாஹுடைய அந்த அற்புதம் சில நேரங்களிலே முஸ்லீமாகவும் சில பேரை ஆக்கியது, நிறைய பேரை அவர்களை காஃபிராகவும் ஆக்கியது. அல்லாஹ் இது போன்ற அத்தாட்சிகளிலிருந்து எதையெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறானோ அதையெல்லாம் நம்பக்கூடிய நல்ல கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. மீதம் இருக்கிற ரமதானுடைய காலங்களை அவனுடைய அருளோடு எதிர்கொள்ளுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.